இந்தா ஆண் மயில் பெண் மயில் மற்ற மயில். திரும்படா இஞ்சால திரும்படா திரும்பு இஞ்சாலை பக்கம். என்ன ஓடுது? என்னத்துக்கு குட்டி போட போசி முட்டை போட போகுது போல. இங்கே எத்தனை பெண் மயில் நிற்கிது பாருங்க. இந்தா ஒன்று ரெண்டு அங்கால இங்கே முன்னுக்கு அடுங்க. போய் போய் அப்படி எடுத்துட்டு நல்ல வடிவாக இருக்குது பாருங்க மயில். எல்லாம் வந்து இனம் பெறுகிறதுக்கு ஆக்கள் வந்திருக்கணும். நாங்களாவே தொந்தரவு செய்யக்கூடாது. சரி பாருங்க, இதில் இந்த மக்கள் வந்து உடுப்பு துவைக்கணும், பயமே இல்லாமல் உடுப்பு துவைக்கணும். காரணம் என்ன, முதலியால் வந்தாலும் சொல்லிக்கொள்ள இல்லாது. ஒரு ஆக்கள வீடை பாருங்க, வீடு அந்த காலத்துல இடம்பெயர்ந்து போனாக்கள் எப்படி இருப்பினும் அதே மாதிரி தனிஞ்சை வாழினோம். இது ஒரு கடை, கடைக்கு வந்து ஐஸ்கிரீம் கொண்டு வந்து கொடுத்துட்டு போயினோம். இந்த காட்டுக்குள்ளேயும் ஒரு கடை, கரண்ட் வசதி வருது தானே. மகாவலி அபிவிருத்தி திட்டம். இந்த இடத்துக்கு பேர் வீரக்கொடிச்சோலை. இந்த பேரே பாருங்க, தமிழ் பேர், சுத்த தமிழ். ஆனால் எப்படி வந்து வேற மொழிக்கு மாற்றிருக்கணும்டா, வீரா WWR we போட்டா தமிழ், டபிள்யூ போட்டா வேற மொழி. பாருங்க, அது வடிவா விளங்குது. மகாவலி என்று சொல்லி என்ன நடக்குதுன்னு எனக்கு விளங்கல, அதை பற்றி தெரிஞ்சாக்க சொல்லுங்க. இதான் இந்த மகாவலி திட்டத்தில் நடக்கிற இந்த பாருங்க வீடுகள் எல்லாம் கட்டினோம், என்னன்னு தெரியா? அந்த மகாவலி திட்டம்னு சொல்லி கொஞ்ச காலம் பிரச்சனைகள் நடந்தது, அது இதெல்லாம் நியூஸில் வந்த செய்தி அல்ல. இதுதான் அந்த கஜு தோட்டம் பாருங்க, வீடு, கஜு, தேக்கு, மா எல்லாம் வச்சிருக்கணும். கேட்குறதோ சீசனுக்கு கேட்க. இதுக்கெல்லாம் கஜு தோட்டம்.
யானையை பார்த்துட்டோம் பாருங்க. கொஞ்சம் பாருங்க, இந்த பெரிய யானை நிற்குதுண்டு. இந்தா பாருங்க, இது யானைன்ற வந்து லத்தி புல்லு எல்லாம் சாப்பிட்டுட்டு வந்துருக்கு பாருங்க. இரவோட இரவா வந்து இப்போ நேற்று இரவு எல்லாம் நேற்று விடிய உள்ள நாள் இதில் மலம் கழிச்சிருக்கிறார் லத்தி. ஆனால் ஒரு மனமும் இல்லை பாருங்க. தெரிஞ்சாக்கள் சொல்லுங்க, இதை பார்த்துருக்குறீங்களோ உண்டு. நல்லா சூம்பான்றனே தெரிச்சு விட போகிறாங்க. காட்டுக்குள்ளுக்கு இருக்கிற ஆயுர்வேத வைத்திய நிலையம். ஆனால் பாருங்க, இந்த கிராமங்களெல்லாம் நல்லா ரோட்டெல்லாம் போட்டு நல்லா அபிவிருத்தி செய்திருக்கிறோம். யாழ்ப்பாணத்தில் இப்போ வந்து சில சில இடங்கள் குண்டும் குழியுமா இருக்கு. அதான் டியூஷன் சென்டர் மெயின் ரோடுக்கு வந்துட்டோம். இன்னும் போகுது பாருங்க.
மெயின் ரோடு என்ன வரையில என்ன போகணும்?
மெயின் ரோடு இன்னும் வரவே இல்லையா? இனித்தாலாம் அடுத்த ஆட்டம், அடுத்த ஆட்டத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். எங்கட உள்ள இதுதான் மெயின் ரோடு. வாங்க, நடுவுக்கு வந்து புத்த சிலையா காட்டி வச்சுக்கிறாங்க. அவே இந்த நம்பிக்கை. ஆனா இந்த தூரத்துல ஆமி கேம்ப் இருக்காங்க மேல அதுக்குள்ள. ஓஹோ, இதை வந்து ஏதோ கல்யாணம் நடக்க போகுது போல. இதில் பாருங்க, கோவில் கட்டின கொஞ்சம் அரைகுறையோட இருக்குது. இன்னும் கோயில் ஒன்று தெரியல, சிவன் கோயிலாக தான் இருக்கணும். அம்மன் கோயில், அம்மன் கோவில். எதை வச்சு சொன்னானந்தா ஏதோ பிரச்சனை நடக்குதோ இன்னும் தெரியல. கட்டின அரைகுறையோட நிற்குது. தோப்பு, தென்னந்தோப்பு பாருங்க, நல்ல வடிவா செய்து வச்சுக்காங்க.
இங்க இருக்க அந்த கரண்ட் வேலி வச்சுருக்கேன்.
ம், கரண்ட் வேலியோ யானைக்கோ இல்லை ஆக்களுக்கு?
யாரும் உள்ளுக்கு போகாம கரண்ட் வேலி. யானைக்கு ஆட்கள் இல்லை, களவெடுக்க போவாங்க.
அவன் குரோட கொண்டே வட்டி போட்டு ஓடிடுவான். களவெடுக்க போகாம கரண்ட் வேலி. இப்பத்திய கள்ளங்கள் கதிரை வச்சு மேலால பண்ண ஜம்படி என்ன செய்வாங்க?
வேற
இந்த தென்னந்தோப்பு பாருங்க, எவ்வளவு தூரத்துக்கு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 100 ஏக்கர் 200 ஏக்கர் காணியா இருக்கு.
அந்த பச்சை இளங்க.
ஓ, எந்த இடம்?
இல்லை, எங்கட கஜு தான் செய்யறது.
கஜு இஞ்சால. இஞ்சால கூடுதலா வந்து கஜு, கஜு உற்பத்தி, கஜு தோட்டம். வில்லுவா வந்து வில்லுவான்னு மாத்தி போட்டாங்க. அடப்பாவியலா, வண்ணாத்தி வில்லு தமிழ் பெயர். இது அந்த காலத்துல வந்து இப்படி மாறப்பட்டது. தேங்காய் கொண்டு போயினம்.
அழிந்து போன தமிழ் கிராமம்னு சொல்லலாம். இப்போ இருப்பிடமா தெரியல இங்கே பக்கம். குரங்கு மாமா மாமா போறார் மாமா. பள்ளிவாசல் சர்ச் பச்சையா கிடக்கணும். பள்ளிவாசல் கட்டி வச்சிருக்கோம். கரைத்தீவு, காரைத்தீவு, கரைத்தீவு நிலை வச்சுட்டாங்க போல. கரை தீவு. ஓ சரி. சுண்ணாம்பு கல் எடுக்கிற இடம் வந்து இங்கே நாம் இருக்காம். மகா வித்தியாலயம் டீ ரூம் சாப்பிட வந்திருக்கிறோம். போமே சாப்பாடு கடை எங்கே இருக்குது? வில்பத்து ரிவர் சைட் கேம்ப் இதுக்குலையோ
නාන තැනක් තියෙනවනේ මෙතනින් යන්න පුළුවන්. දාලා පොයිල්මා. බාන් இது இருக்கு இதுல தானே?
பைக் போவோமோ?
பைக்
போய் பார்ப்போம். பாட்டி வாரம் பாட்டி. வில்பத்து காட்டுக்குள்ளுக்கு தான் போகிறோம்.
நான் ஒன்றும் கொண்டு வரேன் இல்லை.
இந்த காட்டுக்குள்ளுக்கு சிறுத்தைகள் புலிகள் எல்லாம் வாழுதாம். போய் பார்ப்போம் என்ன மாதிரி என்று. கரடி, யானை, கூடுதலாக சிறுத்தை புலி எல்லாம் இருக்கும். முதல்ல குட்டிகள் வராதோ பார்க்கறதுக்கு. சிறுத்தைகள் எல்லாம் இருக்குமே காட்டுக்க. அங்கால இருக்குந்தாலும் எங்களை காலகட்டத்துக்கு சம்பவம் செய்யாம தான் சரி. சிறுவர் ஒருத்தர் வாரார் பாருங்க. கேம்பிங் செய்கிற இடம் வந்து பாருங்கோ, நெல் விதைச்சிருக்கணும். அதில் இந்த பாட்டிமா சொல்லிக்கணும் பைக் போவாதண்டு ரெண்டா சேராக இருக்குமெண்டு. ஆனால் பரவாயில்ல போகுது. ஏதோ விதைச்சிருக்கணும் என்னன்னு தெரியல. சேறு தான். இதால நெற்பயிற்சியை தான் கூட இருக்குது பாருங்க. ஏதோ ஒரு காட்டு பகுதிக்கு வந்திருக்கோம். ரிசோர்ட்ஸ் எல்லாம் இருக்கானா இங்கே?
ம்.
என்ன இதுகளுக்கு வெள்ளைக்காரர் வர்றவையோ?
வில்பத்து காட்டுக்கு போகிறாங்க தங்குறது தானே.
இதுலேருந்து அங்கே படுபடியாக நான் அப்படி போயிட்டு சஃபாரி போயிட்டு வருவினோம். இரவு நைட் சஃபாரி போகிறாங்களே அப்படி. நாங்களே இப்போ காட்டுக்கெல்லாம் போகிறோம். இப்போ பின்னரம் வாங்கிட்டு என்ன சொன்னால் சரி ஒரு கதைக்கு பெட்ரோல் இல்லாமல் போனால் சஃபாரி இதுக்கெல்லாம் எங்களுக்கும் வாய் ஓரியா சொல்லக்கூடாது.
மீன் பிடிக்கிற அண்ணன் ஒரு மோட்டர் பைக் இருக்குது. இப்போ எங்கே ரங்க அங்கே விளாட அதான அங்கேனா சேறு சரியா? அது போன பாதையால விட்டீங்கன்னா சரி. அப்ப சேறு நடந்து போனால் தெரியாது. நல்லா வடிவாக நடம் பாருங்க. இப்போ நாங்கள் வில்வத்து சரணாலயம் வில்வத்து காட்டுக்குள்ளுக்கு தான் வந்து நிற்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குளம். அந்த குளத்துக்குள்ளுக்கு நிறைய தாமரை கிழங்கு முளைச்சி நிறைய கொடி வளர்ந்து அதில் பார்த்தீங்கன்னா மேலே நிறைய கொக்கு கொக்கோ நிறைய தெரியல, வித்தியாசமான அந்த கழுத்தை பாருங்க, நல்லா இருக்குது. இதைத்தான் சொன்னீங்க தானே? இதே சொன்னீங்க, நல்ல வடிவாக இருக்குது.
இல்லை, இன்னொரு இடம் இருக்குது.
அங்கால போகணுமோ?
அங்காலும் போகணும். என்ன இருக்குது,
என்னது
இங்காலையும் இருக்குது, அங்காலையும் இருக்குது.
மயில்? உண்மையில இயற்கை கொள்ளை அழகு பாருங்க, வடிவா இருக்குது. என்னன்னு சொல்ல, எங்களை இலங்கையோ இருக்கிறோம் மாதிரி அவ்வளோதுக்கு எங்களுக்கே தெரியாம அவ்வளோ காலம் இருந்திருக்கிறோம். நான் ஒரு பட்ட பண்ண விடுறேன். மயில் மயில் பெட்ட மயில், பெண் மயில், மயிலே தெலுங்கு சிலோ பண்ணுங்க. அப்படியே நிப்பாட்டி வைங்க. ஓடிட்டு பறந்துட்டு ரெண்டு மயில், ஆண் மயில். முன்னு கொடுங்க, முன்னு பாருங்க. அதில் ஒன்று நிறைய மயில் நிற்கிது பாருங்க. நிறைய மறைஞ்சிட்டு அது வடிவா பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த யானைகள் அதுகள் புலிகள் அதில் நடமாடுற இடம் கவனமாக இருக்கணும். இதுக்கு மேலே இதுல குளிக்கிறவ சம்பவம் தான் குளிச்சா ஆக்கள் இல்லை எதுவும் இல்லைன்னா கவனமாக இருக்கணும். பாருங்க, இந்த வில்பத்து சரணாலயத்துக்குள்ளுக்கு தான் வந்து நிற்கிறோம். டேம், அந்த வான்கதவு, வான்கதவு இல்லை, இதுக்கு என்னன்னு சொல்றது? நல்ல தண்ணி ஓடுது பாருங்க.
அங்கே இங்கெல்லாம் சுற்றி போனோம். கடைசியா வில்வத்து சரணாலயம், வில்வத்து காட்டு பகுதிக்கு தான் வந்து நாங்கள். இதுல வந்து இப்போ கடைசியா ஒரு நீரோட ஏரின்னு சொல்லலாம், தண்ணியோடுது இப்படியே போய் கடல்ல கலக்கும். இதுக்குள்ளுக்கு நிறைய பேர் வந்து சவாரி செய்ய வரவ. அது வந்து காட்டுக்குள்ளுக்கு இருக்குது. இப்போ மழை காலம் பண்றதுல இதுல ஆட்கள் வந்து குளிக்கிறவையா நல்ல வடிவான இடம். அந்த தனியாக வர்றதை விட ஆக்களோட வாங்க. நீந்த தெரிஞ்ச ஆக்கள் வந்தாலும் தண்ணி ஒழுத்து கொண்டு போனா எங்கெங்க போறீங்களோ தெரியாது. சில சுழி இருக்கலாம், புதைக்கலாம், மிரட்டலாம். நீங்க இந்த இடத்துக்கு வந்து வாங்க. மற்றது நானே இப்போ முதல் வில்வத்து Puttalam த்துல இருந்து வில்வத்து காட்டுக்குள்ளுக்கு வந்திருக்கிறோம். இன்னும் உள்ளுக்கு போகலாம். காடு காடு அப்படியே உள்ளுக்கு போகுது. வந்து பாருங்க. நன்றி. வேற என்ன, வாங்க போய் பார்ப்போம். பாருங்க, போட்டோ எடுக்கணும். மயில் மாமி மேல நிக்கிறேன் பாருங்க. மயில், பெண் மயில் நிற்கிறோம். இந்தா சூரிய ஒளிச்சது இஞ்சாலாம் தெரியும். இது என்ன கூடன்னு தெரியல. பருந்தோ கொக்கோ மயிலோ, மயில் இதுக்குள்ள இருன்றல என்ன கூடப்பா இது? பெரிய கொக்கு, பெரிய கொக்குன கூடு. கேம்ப் இருந்த இடம் முடைஞ்சு போயிருக்கு பாருங்க. ஆமிக்காரட்ட கேம்ப். கரடியை பற்றி சொல்லிக்கணும் நாங்கள். கரடி, புலி, எருமை, மாடு, யானை, எருமை, குளம், காட்டெருமையோ ஆக்கலண்ட எருமையோ வளப்பெருமையோ, வளப்பெருமை, வளர்க்குற எருமை. தூண்டு விலை போட்டு மீன் பிடிக்கிறார். இதுல ஏதோ ஒருத்தர் வந்து அந்த இந்த இடத்துல தொழில் செய்யணும். நிறைய பேர் விலை இதா பாலத்தால தண்ணி ஓடுது. இன்னும் மழை பெய்தா மேலால ரம்பி வலியும் போல. அவ்வளோத்துக்கு பாருங்க கொங்கிரீட் ரோட் போட்டிருக்கணும். யானை வேலி அதான் காணவே இல்லை, வேலியெல்லாம் பிச்சரிஞ்சு ஓடுது.
இன்னும் ஒரு மாதம் விட்டா இதுக்குள்ளால யாருமே போயிடலாம், அது வாகனத்தை தவிர. அவ்வளவு தண்ணி மேலால வரும். நல்லா இருக்கு பாருங்க, இலங்கை ஒரு இயற்கையான நாடுன்னு சொல்லி. ரோட்டுக்கு மேலால தண்ணி போகுதோ இல்லாட்டி இதானோ கடைசி இடம் இதான் என்ன?
போகணும், உங்களால் போகணும், போக ஏழும் ரோட்டில் கிடக்கு.
ஆ கடைசி அப்புறம் தண்ணிக்கெல்லாம் போய் நீந்த வண்டி வரும். புலிகள் இளவாங்குளம் நுழைவாயில், இளவாங்குளம் நுழைவாயில் அடிக்கு வந்து நிற்கிறோம். முதல் போகட்டுக்கும் பார்ப்போம். பெய்த மழைக்கு கூட தண்ணி அங்கால போக போக தண்ணி தான். நல்ல வேலை ஒரு நல்லதுன்னா கான்கிரீட் ரோடு கல்லுகள் போட்டிருக்கணும். அதால் இந்த பக்கத்தில் வந்து இந்த புதைக்காது, சேத்து பகுதி இல்லை, கிரவல் மண்ண அதான் இப்படி அரிச்சு கொண்டு ஓடாது. அந்த மண்ணை கல் மேலே இதாக இது இருக்கும். அவையல் போய் சேர்ந்துட்டோம் அங்கால. மேலால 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 இதுக்கால இங்கே மேலால. ஓ பார்த்து வரணும். இங்கால போனா போனாதான் சம்பவம் செய்கிற இடங்கள் பாருங்க. இன்றைக்கு மோட்டோவை தண்ணி சர்வீஸ் தான். அந்த பொடியல் வரையினம் நல்ல பம்பெல்லாம் அது இதுக்குள்ள பார்க்கலாமா போனா? வில்வத்து சரம் அதுக்கால பாலம் இருக்குண்ணே, நடந்து போயிடாதோ?
போயிடும் தண்ணி
போயிடலாம். என்ன பாலம் என்ன ரோட் இங்கால வந்து யாழ்ப்பாணம் போகிற பாலம் இப்போ பிளாக்ல இருக்கு. இது இது இது
பெரிய பெரிய மின்சத்து
போடாம வச்சுக்க போட்டு. இதுக்கங்கால யாழ்ப்பாணம் ரோட்டு இருக்கான் போடையில.
ரோட்டுக்கு மேலே தண்ணி போகுது.
ஐயோ ரோட்டு சே
சார் ரோட்டு.
அட இப்படியே போகிற ரோட் ஃபுல் ரோட். இதெல்லாம் இது சஃபாரி நடக்கிறது பார்த்துக்க. இதுக்கு மேலால தண்ணி போகுது. போனால் நாங்கள் மன்னார் போகலாம்.
இதை பார்த்தீங்கன்னா நேவி கேம்ப். இதுக்கு அங்கால போர்டர்னு சொன்னால் எப்படி சொல்ல, யாழ்ப்பாணம் போகிற பாதை இருக்கலாம்.
மன்னார்
சாரி, மன்னார் போகிற பாதை நேராக மன்னாருக்கு போகும். அந்த பாதை வந்து பொது பாவனைக்கு இல்லை.
காடு இருக்கு. வில்பத்து பெரிய காடு.
வில்வத்து பெரிய காடு அங்கால. அதான் சஃபாரிகள் நடக்குது. அந்த காலத்தில் இதுக்கெல்லாம் பெரிய சம்பவங்கள் நடந்தது. உங்களுக்கு பெரிய ஒரு சம்பவங்கள் நடந்த இடங்கள்லாம் இருக்குது. எனக்கு சரியாக தெரியலை, தெரிஞ்சாக்கள் கமெண்ட்ஸில் போடுங்க. செத்தவங்க ஆட்டியோ அம்மாரா சோழனை வச்சு விற்று கொண்டிருக்கிறா. சரி, ஓகே.